வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு உப்புமா தான் செய்து காட்ட போகிறேன். இந்த உப்புமா நல்ல ஈஸியாகவே செய்யலாம். இப்போ இந்த உப்புமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்கோ. கத்தரிக்காயை சின்ன சின்ன வெட்டி நான் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட ஒரு உருளைக்கிழங்கையும் சின்ன சின்ன வெட்டி பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட ஒரு கேரட் எடுத்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக லீக்ஸும் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இது நாங்கள் கடைசியாக போடுறதுக்கு. அதோட நான் தாளிக்கிறதுக்கு 4 செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறேன். அரை டீஸ்பூன் கடுகும் எடுத்திருக்கிறேன். அதோட அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கிறேன். அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பும் எடுத்திருக்கிறேன். அதோட மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். அதோட நான் தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். தேங்காய் பாலில் செய்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் கலந்து செய்ய போகிறேன். நீங்கள் பால் இல்லாமல் வெறும் தண்ணியிலையும் செய்யலாம். இப்போ நான் இதில் 2 கப் தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். அதோட நான் சிக்கன் சூப் கட்டியும் ஒன்று எடுத்திருக்கிறேன். நீங்கள் வெஜிடபிள் சூப்பும் எடுக்கலாம். அடுத்ததாக உரைப்புக்காக நான் 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். அதோட வறுக்காத ரவை நான் 2 கப் எடுத்திருக்கிறேன். நான் இந்த கப்பால் தான் 2 கப் ரவை எடுத்திருக்கிறேன். இது வறுக்காத ரவை. தாளிக்க நெய் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பட்டர் விட்டும் செய்யலாம், இல்லையெண்டா எண்ணெய் விட்டும் செய்யலாம். அதோட தேவையான அளவு உப்பும் எடுத்திருக்கிறேன். அடுப்பில் நான் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். சட்டி ஹீட்டு ஏறினா பிறகு எடுத்து வச்சிருக்கிற ரவையை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 தொடக்கம் 5 நிமிஷம் நாங்கள் கலர் மாறாமல் இதை வறுத்தெடுப்போம். இப்போ இது வறுபட்டுட்டு இதை இப்போ இறக்குவோம். வறுத்த ரவையில் செய்தால் தான் உப்புமா உதிரி உதிரியாக வரும். இல்லையண்டா உப்புமா களியாக வந்துடும். இப்போ அடுப்பில் இன்னொரு சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே 1.5 மேசக்கரண்டி நெய் சேர்க்கிறேன்.
நெய் உருகினா பிறகு அதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற கடுகு, பெருஞ்சீரகம், கடலைப்பருப்பு சேர்க்கிறேன். அதோட பச்சை மிளகாயும் சேர்க்கிறேன். அதோட வெட்டின வெங்காயத்தையும் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு ஒருக்கா வதக்கி விடுவோம். அதோட நான் வெட்டின செத்தலையும் சேர்க்கிறேன். வெங்காயம் வந்து அரைப்பதம் வதங்கினா பிறகு இப்போ இதுக்குள்ளே நான் கேரட்டை சேர்க்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இதோட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்க்கிறேன். இப்போ இதுக்குள்ளே நான் துருவின ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சேர்த்திருக்கிறேன். அதோட வந்து பாலும் தண்ணியும் சேர்த்து ரெண்டுமா சேர்த்து 2 கப் பாலும் 1 கப் தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்குள்ளே நான் எடுத்து வச்சிருக்கிற சூப் கட்டியை கரைச்சிட்டு சேர்க்கிறேன். இப்போ இதுக்குள்ளே கொஞ்சமாக உப்பும் சேர்க்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இனி அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு எடுத்து வச்சிருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டிப்படாமல் கலந்து விடுவோம். இப்போ இதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற லீக்ஸை போடுவோம். லீக்ஸ் வந்து கெதியாகவே வதங்கிடும். இப்போ இதோட பொரிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இதுக்குள்ள கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து நான் சேர்க்கிறேன். உங்களுக்கு விருப்பமுண்டா போடுங்கோ, இல்லையண்டா சேர்க்காமலும் செய்யலாம். இப்போ சுவையான நல்ல உதிரி உதிரியான ரவா உப்புமா செய்து முடிஞ்சுது. இப்போ உப்புமா வந்து செய்து முடிஞ்சுது. உப்புமா என்றாலே பெருசாக ஒருத்தரும் விரும்பி சாப்பிட மாட்டினோம். சின்ன பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செய்து கொடுத்து பாருங்கோ, சாப்பிடாத பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவினம். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் போடுற மரக்கறிகளின் அளவு வந்து கணக்கில்லை, நீங்கள் எவ்வளவும் போடலாம். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.